வணக்கம். இன்றைய ஆன்மீக குறிப்புகள் பகுதியில் சிவன் கோவில் வழிபாடு பற்றி பார்க்கலாம். இப்போ சிவன் கோயிலுக்கு போனோம்னா அங்கே சண்டிகேஸ்வரர் இருப்பார். அந்த சன்னதியை பார்க்கலாம். இந்த சன்னதிக்கு வருபவங்க கைத்தட்டியோ இல்லை சொடக்கு போட்டோ சத்தம் எழுப்பி விடுவாங்க. இது தப்பு, இப்படி செய்யக்கூடாது. ஏன்னா சண்டிகேஸ்வரர் எப்பொழுதுமே சிவன் சிந்தனையில் தான் இருப்பாங்க. அவரோட தவத்துக்கு பங்கம் வராத மாதிரி நம்ம ரெண்டு கையும் தொடச்சி காண்பித்து மட்டும்தான் வழிபடணும். அதாவது நான் கோயிலேருந்து எதையுமே எடுத்துகிட்டு போகலை அப்படின்னு நம்ம காட்டுற மாதிரி நம்ம ரெண்டு கையையும் தொடச்சி காட்டுற மாதிரி கடவுள்கிட்ட காட்டி வணங்கிக்கிட்டால் போதும். இந்த வழக்க முறையை தான் பின்காலத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கைத்தட்டி சத்தம் எழுப்பி அந்த சாமி முன்னாடி வழிபடுற மாதிரி கொண்டு வந்தாங்க. அது வந்து தப்பு. அதில் சிவன் சொத்து குலம் நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா, சிவன் கோயிலில் இருந்து எந்த பொருளையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சொல்லி வச்சாங்க, சிவன் சொத்து குல நாசம்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அதுக்காக தான் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் சிவன் கோயிலில் ஏற்படுத்தி வச்சாங்க நம்ம பெரியவங்க. நம்ம சண்டிகேஸ்வரர் முன்னாடி சத்தம் எழுப்பாமல் அமைதியாக நம்ம கையை மட்டும் காட்டி வழிபாடு செஞ்சால் போதும். நன்று, நல்லது.